சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, வேலூர் மாவட்டமானது அதிகப்படியான எண்ணிக்கையிலான அஹ், வீரர்களை இந்திய இராணுவத்திற்கு அனுப்புகின்ற ஒரு மாவட்டமாகும். அகில இந்திய அளவிலே இரண்டாவது இடத்திலே இருந்து அகில இந்திய அளவிலே இரண்டாவது இடத்தில் அதிகப்படியான படை வீரர்களை இந்திய இராணுவத்திற்கும் இதர அஹ், இராணுவத்தை சார்ந்த இதர அமைப்புகளுக்கும் படை வீரர்களை அனுப்பக்கூடிய ஒரு மாவட்டம் இந்த மாவட்டம் என்ற பெருமை நமக்கெல்லாம் இருக்கிறது. அதனால முன்னாள் படை வீரர் தான் வீரர்கள் அவர்களுடைய குடும்பத்தாரினுடைய குறைகளை அரசு சார்ந்த துறைகளில் அவருக்கு இருக்க அவர்களுக்கு இருக்கக்கூடிய கிரீவன்ஸ் குறைகளை தீர்க்கக்கூடியது நம்முடைய கடமையாகும். அதற்காக இந்த கூட்டம் தொடர்ந்து இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நேரத்திலே அரசினுடைய ச- தமிழ்நாடு அரசினுடைய ஒரு சிறப்பு திட்டத்தை உங்களுக்கெல்லாம் சொல்வதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். பல்வேறு கூட்டங்களில் நாம் இது குறித்து பேசியிருக்கிறோம். அதாவது முதல்வரின் காக்கும் கரங்கள் என்ற ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிறது. இந்த காக்கும் கரங்கள் என்பது என்னென்றால், முன்னாள் படை வீரர்கள் அவர்தம் மனைவியர் அவங்க வந்து அவர்களை சார்ந்தோர் தொழில் தொடங்க விரும்பினால் அவர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் வரை கடன் வழங்குகிற சிறப்பு திட்டம். இதுல முப்பது சதவீதம் அரசு மானியமாகவும் மூன்று சதவீதம் வரை வட்டியிலே தள்ளுபடியுள்ள ஒரு சிறப்பு திட்டத்தை தமிழ்நாடு அரசு காக்கும் கரங்கள் என்ற பெயரிலே கொண்டு வந்து நம்முடைய மாவட்டத்திலும் இருநூறுக்கு மேற்பட்ட அஹ், நம்முடைய அஹ், மனுக்கள் பெறப்பட்டு எண்பது பேருக்கு இந்த லோன் ப்ரொவிஷனல் சாங்ஷன் பெறப்பட்டு அதுல நாற்பது முன்னாள் படை வீரர்கள் ஒரு வார கால பயிற்சி அரசு தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு வழங்குகிறது. அந்த பயிற்சியிலே தொழில் தொடங்கும் பொழுது அவர்களுக்கு தேவையான கணக்குகளை எப்படி மெயின்டைன் செய்வது, அதை போல தொழிலாளர்களை எப்படி இது பண்றது, பல்வேறு பயிற்சிகளை வழ ஒரு வார காலம் வழங்கி நேற்றோடு அந்த பயிற்சி முடிவு பெற்று அடுத்த வாரம் இன்னும் மிச்ச அறுபது பேருக்கும் கூட தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பயிற்சி வழங்க இருக்கிறோம். ஆக இந்த சிறப்பு திட்டத்தை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கிற அனைத்து முன்னாள் படை வீரர்களும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்கள் அனை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து.